சந்திக்கலாம் என் மனைவி கண்ணே ஆனந்தி.
அத்தா, நாம் இருவருக்கும் அழகா நண்பனை பாருங்க பாருங்க.
நமக்கு அழகான ஆண் குழந்தை. ஆனமான சம சுந்தாரே.
பாரு அப்படியே குழந்தை பாருடா.
அடடா கஜ கஜ கஜ. ஏய் நீ குழந்தை எப்படி இருக்க பாரு, செக்க செவல்னு.
ஜிகு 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 ஜி. பாரா என்னையும் அப்படியே உரிச்சு எடுத்துன்னு வந்து
என்னடா
நீ அப்படியே அவ்வளவு இதுவாகுதா உன்னை முட்டத்துக்கு? கண்ணி ஆனந்தி, நமது குழந்தைக்கு தாலாட்டு கொண்டாடா போடா, வேகமா போடா, தொட்டில கொண்டாடா.
அத்தா தங்க தொட்டில்ரா.
முடியாத தொட்டில் கூடாது.
யாராமா? ஏய் ஏண்டா நீ கேட்டேன்னு 10 தொட்டி போட்ட, 10 தொட்டில 9 தொட்டி நேத்து பேஞ்சிச்சு பேரு மாயா, அதுல 9 தொட்டி குமிரி போச்சு.
ஓ ஆ ஆ போயிட்டேன். ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஆ யாரு கட்டா?
ஒரே ஒரு தொட்டிக்கு இது கடா. டேய் கடா தண்ணி குடிக்க வச்சிருந்த போட.
ஆஹா ஐயா ஓடியார போனேன்.
என்னடா விஷயம்? போனேன் போட்டாங்க, குமுறி போச்சு இருக்கிறது.
10 தொட்டி போட்டாரா, 9 தொட்டி கஞ்சி போச்சா, ஒரே ஒரு தொட்டிக்கு தான் கட்டா போடு.
யாரா கடா கண்ணாட்டி தொட்டி தொட்டி கட்டினா தொட்டில கட்டினா உன்ன.
கட்டா அவங்க எருமாட்டு தண்ணி கடத்துக்கு வச்சுக்கிறாரு.
ஏண்டா கம்நாட்டி மாடு தண்ணி குடிக்கிற தொட்டி கிடையாதுடா, தங்க தொட்டில் தாலாட்ட.
மாடு தண்ணி குடிக்கிறதுல தானே தருங்க என் புள்ளைக்கு.
டேய் இதெல்லாம் தேவையில்ல, எப்படி
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலலா அலை போலவே விளையாடுமே சுரநூறாகுமே மண்மேலே துள்ளுமான் போலே.
இரண்டும்
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுமே சுகநூறாகமே மண்மேலே துள்ளுமான் போலே.
ஏய் ஏய் தள்ளி போடு மேல.
பொறுமையா பொறுமையா ஆட்டம். டேய் ஆ
குழந்தை பத்திரமா பிடிக்கிற விட்டு போறீங்க.
ஏய் மெதுவா மெதுவா.
என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம், என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம். இனியென்று என்னை மனோ நினைக்கும் தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும். இது என்னை மனோ நினைக்கும் தென்னை இளஞ்சோலை மலைவிடும் நாளை, தென்னை இளஞ்சோலை மலைவிடும் நாளை, தங்க நிற முத்து தரம் காப்பாத்தி கட்டி வச்சேன் பாடும் கண்கள் மூடும்.
உன் ஐஸ்காரா ஏய் போ பலூன் மேல போ.
ஆளான சிங்கம் ரெண்டும் கைவீசி நடந்தா, ஆளான சிங்கம் ரெண்டும் கைவீசி நடந்தா, காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார தங்கம் ரெண்டும்
ஏன்டா குழந்தை இப்படி கிடக்குற? டேய் புத்திக்குதாடா உனக்கு? இல்லாத குழந்தை ஒண்ணு பிறந்திருக்கிறானே, ஏன்டா சந்தோஷப்படாம குழந்தை விட்டு கிடக்குற? புத்திக்குதா உனக்கு? ஆனா ஆனான்னு ஒரு பக்கம் எதுக்குடா அப்படி ஐயோ?
ஏண்டா நானே தவமா தவம் வந்து என் மகனை பெற்று எடுத்திருக்கிறேன்.
என்னாச்சு?
என் மகன் என்னடா பண்ண? எதுக்குடா தூக்கி போற என் மகனை?
குழந்தையாது குழந்தையாது குழந்தை தூக்கி தோல் மேல வச்சா அது என்ன வேலை பண்ணுது பாரு.
ஏன் என்ன குழந்தை தானே அது வச்சா என்ன பண்ண?
அது காதுல குஞ்சு விட்டு
தனி முடிச்சவனே,
தமிழ்நாட்டி
என்ன
குழந்தை காதல சுண்டு வேலை விட்டுருப்பான்டா.
ஆமாண்டா.
அப்ப ஏன் என் வாயில உப்பு கட்டி?
எதுக்கு வாழ அப்படி போறதுக்கு தூங்குற அப்படியே? சரி சரி அத்தான் குழந்தை வருகிறது, வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
சாலை அன்பு உளம் கொண்ட நாடக கலா ரசிகர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வட சேந்தமங்கலம் Sri Srinivasa நாடகமன்றத்தால் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சொர்க்கவாசல் சொர்க்கவாசல் என்ற நாடகத்தை கண்டுகளித்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்க சீனிவாசா கலை குழுவின் சார்பாக நன்றி கிணந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பேரருளாலும் பேரூர் ஊர்திய நன்னகராக விளங்கக்கூடியான நீர்வளம் நிலவளம் குடிவளம் செழித்துவங்கிருக்கும் தர்மஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் வட்டம் வெண்பாக்கம் ஒன்றியம் என்னும் வடமணப்பாக்கம் கிராமத்தை காத்தருள வேண்டிய விநாயகர் பேரினாலும் கிராம தெய்வதை பேரினாலும் மனையும் கருணையும் தலைவர் உப தலைவர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் அம்பேத்கர் குழு அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் சீனிவாசா கலைக்குழுவினை கை கொடுத்த சுபனகாணிக்கை சுபோஜியம். இந்த நாடகத்தை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர் காரணம் என்ன அனைவரும் அறிந்த செய்தி இருந்த போதிலும் இதை வடமணப்பாக்க கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த திருவாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மக்கத்தை சேர்ந்த வசந்தம்மாள் இந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து திருவாளும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய வண்டிக்காரன் கணேச ஐயா அவர்களை இல்லற வாழ்க்கையிலே திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு ஆனந்தமாக சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக குப்பு என்ற மகளை பெற்றெடுத்தார். மற்றும் கோவிந்தசாமி வெங்கடேசன் என்ற ஆண் குழந்தை பெற்றெடுத்து வளர்ந்து வாழ்ந்து அனைவருக்கு இல்லற வாழ்க்கையிலே அனைவருக்கு திருமணம் செய்து முடித்து பேரன் பேத்திகள் இப்படி பல செல்வங்களை பெற்றெடுத்து பொருள் செல்வம், புகழ் செல்வம், மக்கள் செல்வங்கள், நீர்நிலம் செல்வங்கள் இப்படி எல்லா செல்வத்தையும் பெற்று வாழ்ந்த வசந்தம்மா அம்மா அவர்கள் என உடன் நேர்க்கை எழுதிவிட்டார். அந்த அம்மையார் சாலோப சாமி சாருவ சாயுத்தம் என்னும் நான்காம் பதவி அடைய வேண்டுமென்று தன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் சீனிவாசா கலைக்குழுவினை பாராட்டி ரூபாய் 201 வாரி வழங்கியுள்ளார்கள். வாரி வழங்கியுள்ள அத்தனை அன்பர்களுக்கும் மகன் மகள் பேர் பேரன் பேத்திகள் இன்னும் மருமகள்கள் இன்னும் மருமகன்கள் அத்தனைக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி வணக்கம். அதே போன்று குன்னத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அந்த குடும்பத்திலே முதல்வதாக மருமகனாக விளங்கக்கூடிய திருவாரூர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய குப்பு பட்டாபிராமன் என்ற அன்பு நெஞ்ச கொண்டவர் இங்கே சீனிவாசா கலைக்குழுவினை பாராட்டி ரூபாய் 101 வாரி வழங்குள்ளார். வாரி வழங்குள்ள அன்பு நெஞ்சத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி வணக்கம் வணக்கம். என்ன மதிப்புக்கு மரியாதைக்கு ஒரு குமரேசன் என்ற அன்பு நெஞ்ச கொண்டவர் எங்கள் சீனிவாசா கலைக்குழுவின் உரிமையாளர் நிர்வாகியும் ஆசிரியருமாக விளங்கக்கூடிய சீனிவாசனை பாராட்டி ரூபாய் 501 வாரி வழங்குள்ளார். வாரி வழங்குள்ள குமரேசன் ஐயா அவருக்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி.
இறந்துட்டாங்க அவங்க மச்சின வரதன்.
வரதனா என்னும் கால சென்ற அவருக்கு மட்டுமாக விளங்கக்கூடியவர் பரதன் என்ற அன்பு நெஞ்ச கொண்டவர் எங்கள் சீனிவாசா கலைக்குழுவினை பாராட்டி ரூபாய் 201 வாரி வழங்குள்ளார். வாரி வழங்குள்ள வரதன் என்ற அன்பு நெஞ்சத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி வணக்கம் வணக்கம். மலர் மாலை நிலையம் என்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஸ்ரீ ஸ்ரீ கலைவாணி மலர் மாலை நிலையம் பூபாலனா உரிமையாளராக விளங்கக்கூடிய பூபாலன் என்ற அன்பு நெஞ்ச கொண்டவரே என்கிற தவளை வைத்து ஆடிய தம்பிக்காக பாராட்டி ரூபாய் 501 வாரி வழங்குள்ளார். வாரி வழங்குள்ள அன்பு நெஞ்சத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி வணக்கம் வணக்கம். தாய் மாமா முருகனா இன்னும் கலவைக்கு சேர்ந்த கலவை கூற்றத்தை சேர்ந்த தாய் மாமனாக விளங்கக்கூடிய முருகன் என்ற அன்பு நெஞ்சை கொண்டவர் எங்கள் சீனிவாசா கலைக்குழுவை பாராட்டி ரூபாய் 101 வாரி வழங்குள்ளார். வாரி வழங்குள்ள முருகன் என்ற அன்பு நெஞ்சத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி வணக்கம். இன்னும் முருகன் முத்து இரு நெஞ்சங்களும் இந்த வசந்தம்மாள் சாலோப சாமீப சாரூப சோயத்தம் என்னும் நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று சொர்க்கத்தை சேர வேண்டும் என்று முருகன் முத்து இரு நெஞ்சங்களும் சேர்ந்து சீனிவாசா கலைக்குழுவை பாராட்டி ரூபாய் 201 வாரி வழங்குள்ள அன்பு நெஞ்சத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி வணக்கம் வணக்கம்.
டேய், குழந்தை தூங்கிட்டான்.
ஐயா. ஆமாய்யா.
குழந்தை போய் தாளாட்டுவோம்.
ஓடியா.
ஓடியா, ஓடியா.